இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் ஓர் ஊருக்கு சென்றார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டு கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்த்தா, மரியா என்னும் சகோதரிகளுடைய வீட்டிற்கு செல்கிறார். இவர்களுடைய சகோதரர் தான் லாசர். இந்த லாசர் நம் ஆண்டவர் இயேசுவுக்கு நெருங்கிய நண்பர். லாசருடைய இறப்பு செய்தியை கேட்டு ஆண்டவர் இயேசு அழுதார் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அந்த அளவிற்கு இந்த குடும்பத்தோடு ஆழமான நட்புறவு கொண்டிருந்தார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த நண்பருடைய வீட்டிற்கு செல்கிறார். அங்கே சகோதரிகள் இருவர், மார்த்தாவும் மரியாளும் இருக்கிறார்கள். இயேசு வந்துவிட்டார், அவருடைய சீடர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதனால் அவர்களை நல்லபடியாக உபசரிப்பதற்காக மார்த்தா பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய சகோதரி மரியாவோ ஆண்டவர் இயேசுடைய காலடியில் அமர்ந்து அவர் பேசுவதை கேட்டு கொண்டிருக்கிறார்.
நம்முடைய வீட்டிலும் கூட யாராவது உறவினர்கள் வந்தால் ஒருவர் உறவினருக்கு உணவு செய்வதிலே ஈடுபட்டிருப்பார், இன்னொருவர் வந்திருப்பவர்களோடு பேசி கொண்டிருப்பார். அதுதான் யதார்த்தம், அது தேவையான ஒன்றும் கூட. நாம் அவர்களுக்காக உணவு தயாரிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை ஒரு அறையில் உட்கார வைத்துவிட்டு அவர்களை தனிமைப்படுத்திவிட்டு நாம் இயங்கிக் கொண்டிருந்தால் அது சரியான ஒரு உபசரிப்பாக இருக்க முடியாது. இந்த குடும்பத்தில் இரண்டு பெண்கள் அதை யதார்த்தமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட மார்த்தாவுக்கு தான் செய்யக்கூடிய வேலையிலே முழு நிறைவு இல்லை. ஏனென்றால் தன்னுடைய சகோதரி மரியா மட்டும் இயேசுவின் அருகில் அமர்ந்து அவருடைய வார்த்தை கேட்டு கொண்டிருக்கிறாரே, நான் இப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறேனே என்ற ஒரு வகையான பொறாமை அல்லது ஒரு வகையான ஏக்கம் என்றும் சொல்லலாம். இது நம்முடைய வீடுகளிலும் நடக்கக்கூடிய ஒன்றுதான். நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்திலே, நாம் பணி செய்யக்கூடிய, நாம் படிக்கக்கூடிய இடங்களிலே நம்மை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுவது, நம்முடைய நண்பர்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள், நம்முடைய உடையை பார்த்து, நம்முடைய வருமானத்தை பார்த்து, நம்முடைய திறமையை பார்த்து இப்படியாக பொறாமைப்படுவது இயல்புதான். எங்கே இது தவறாக போய் முடிகிறது என்றால், இந்த பொறாமை கெட்ட எண்ணமாக மாறி பழி வாங்கக்கூடியதாய் ஒரு நிலைக்கு செல்லுகிற பொழுதுதான் அது மிக தவறான ஒன்றாய் போய்விடுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, முதலில் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்ப்பது போல நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படுகிறோமா, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை நாமே குறை சொல்லி கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். பல நேரங்களிலே நாம் நமக்குள்ளாக கோபப்படுகிறோம், சண்டை போடுகிறோம், பொறாமைப்படுகிறோம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் இதை யதார்த்தமாக நினைத்து அடுத்த நிகழ்வுகளிலே நாம் ஒன்றாய் இணைந்து செயல்பட வேண்டும். ஆனால் அதை செய்வது கிடையாது. அதுதான் தவறாய் போய் முடிந்து விடுகிறது. கோபம், சண்டை, வருத்தம், பொறாமை எல்லாம் நமக்குள்ளாய் இருக்கும். ஆனால் இதையும் கடந்து நாம் அடுத்த வாய்ப்புகள் வருகிற பொழுது நாம் ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டு ஒருவர் மற்றவரை பாராட்டி நாம் அன்பு செய்கிற பொழுது அந்த குடும்பம் அழகானதாக, அமைதியும் அருளும் ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும். இன்று நம்முடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு அவர்களோடு பேசாமல் விலகி இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். அதே வேளையிலே இந்த மரியாள் இயேசுடைய காலடியில் அமர்ந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இந்த மரியாளைப் போல நாமும் செவி கொடுக்க அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களிலே நாம் பேச பேசிக்கொண்டிருக்கிறோம், பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மோடு இருப்பவர்களுக்கு செவி கொடுக்க மறந்து விடுகிறோம். குறிப்பாக நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய நோயாளர்கள், சிறுவர்கள், வயதானவர்கள், இவர்களிடத்திலே நாம் அமர்ந்து பேச வேண்டும். இன்று பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நாம் பரபரப்பாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்களோடு அமர்ந்து பேசுவது கிடையாது. குடும்பத்தாரோடு இணைந்து ஜெபிப்பது கிடையாது. குடும்பத்தாரோடு இணைந்து உணவு உட்கொள்வது கிடையாது. பல நேரங்களிலே நான் என்னுடைய குடும்பத்திற்காக உழைக்கிறேன் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறோம், பரபரப்பாய் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது இல்லை, திருப்பலிக்கு செல்வதில்லை. இப்படியாக பல சிறு சிறு தவறுகளை நாம் செய்கிற பொழுது அது நம்முடைய குடும்பத்திலே அமைதியை இல்லாமல் செய்து விடுகிறது. நாம் மகிழ்ச்சியை தொலைத்து விட்டு ஒரு வகையான மன உளைச்சலுக்குள்ளாம் இருக்கிறோம். எனவே இந்த நாளிலே இந்த நற்செய்தியின் வழியாக நாம் கற்றுக்கொள்வோம். மரியாளை போல நாம் அமர்ந்து நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு செவி கொடுப்போம். நம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். அதே போல இன்னும் இந்த மார்த்தாவை போல நாம் நம்முடைய குடும்பத்திற்கு அல்லது நம்முடைய பணித்தலங்களுக்கு வரக்கூடிய நபர்களை, நம்முடைய நண்பர்களை, உறவுகளை அன்பாக உபசரிக்க வேண்டும். அந்த உபசரிப்பு என்பது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாததாக இருக்க வேண்டும். அங்கே பொறாமைக்கும் போட்டிக்கும் பேராசைக்கும் இடமில்லாமல் இருக்கிற பொழுது அது ஆசீர்வாதமான உபசரிப்பாய் இருக்கும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வார்த்தையான ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இதோ மார்த்தா, மரியா, லாசர் குடும்பத்தை நீர் நேசித்தது போல ஆண்டவரே எங்கள் குடும்பத்தையும் நீர் அன்பு செய்வீராக. எங்கள் வீட்டிற்கும் ஏசாண்டவரே நீர் வருவீராக. எங்களோடு பேசும், நாங்கள் உமக்கு செவி கொடுக்கும்படியான ஒரு வாய்ப்பை, ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தினால் நீர் எங்களை நிரப்பும். எங்கள் சகோதர சகோதரிகளை பார்த்து நாங்கள் பொறாமைப்பட்டிருக்கிறோம், குறை பேசி இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே.
பல நேரங்களிலே எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நோயாளர்கள், சிறுவர்கள், பெரியவர்களுக்கு நாங்கள் செவி கொடுக்காமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே உமக்கு உகந்த குடும்பமாய் எங்களுடைய குடும்பம் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. குடி போதைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த குடி நோயிலிருந்து விடுதலை பெறும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இதோ நம்பிக்கை இழந்து கண்ணீரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே உதவி செய்வீராக. நீரே அவர்களுடைய உழைப்பை ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களில் இருக்கக்கூடிய சண்டைகள், உறவு சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மாற்றித்தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே உம்முடைய திருக்கர அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள், இதோ எங்கள் குடும்பத்திலே எங்களுக்குடைய எங்களுடைய அன்புக்குரியவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். அவருடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இந்த ஆன்மாக்களை நீர் சேர்த்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட வாரும். எந்த விபத்தும் எந்த தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களுக்கு எங்களை நெருங்காதபடியாய், எங்களுக்கு ஏற்படாதபடியாய் நீரே பாதுகாப்பீராக. உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாப்பதாக. இதோ இந்த நாளிலும் எங்கள் நாட்டின் இந்த எங்கள் தேசத்தின் ஒற்றுமைக்காய் செபிக்கிறோம். இதோ அகில உலகமெங்கும் போர்கள் நீங்கி அமைதி நிலவ வேண்டுமாய் செபிக்கிறோம். நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.